வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAI MARK channel. நண்பர்களே, முப்பது ஒன்று இருபத்தி அஞ்சு காருண்யா ப்ளஸ் ட்ரா நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தெட்டுக்கான கெஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு என்ன நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றின கருத்து ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி கெஸிங்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் என்ன, நம்ம கெஸிங் என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ பார்த்துருவோம் வாங்க. நண்பர்களே, நேற்று ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு நண்பர்களே. நாம் ஏபிசி போர்டில் ஏ போர்டில் எட்டும் பி போர்டில் ரெண்டும் கொடுத்துருந்தோம். ரிசல்ட்டு நாம் எடுத்துட்டோம், கெஸிங் மேட்ச் ஆகிருக்கு. பட் நாம் போர்டு சேஞ்ச் ஆகி கொடுத்ததுனால பிசியில் நம்ம எம் ஏ எண்பத்தி ரெண்டை கொடுக்காம மிஸ் பண்ணிட்டோம் நண்பர்களே. நம்ம பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம அடிக்கடி இந்த மாதிரியான போர்டு சேஞ்ச் ஆகி நம்ம ரிசல்ட்டை வந்து மிஸ் பண்ணியிருப்போம். இன்றைக்கும் அந்த மாதிரியான ஒரு மிஸ்டேக் நடந்துருச்சு நண்பர்களே. ஏபியில் எண்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம், பிசியில் எண்பத்தி ரெண்டு அழகாக பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. இன்றைக்கி போர்டு சேஞ்ச் ஆனதுனால ரிசல்ட்டு மிஸ் ஆயிடுச்சு நண்பர்களே. இங்கே பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்துருந்தீங்கன்னா இருபத்தி ஏழு கொடுத்துருந்தோம். ஆனால் போர்டு அப்படியே திரும்பி ஏழுக்கு எட்டு வச்சு எண்பத்தி ரெண்டு பிசி கொடுத்துருக்கான். இங்கேயும் நாம் போர்டு சேஞ்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நேற்று போர்டு சேஞ்ச் ஆனதுனால கொஞ்சம் ரிசல்ட்டை மிஸ் ஆயிடுச்சு. இனி அந்த மாதிரியான மிஸ்டேக் இல்லாமல் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுப்போம். அந்த அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கெஸ்ஸிங்கை எடுத்திருக்கோம். வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன கெஸ்ஸிங் அப்படிங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. நண்பர்களே, ட்ரா நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு காருண்யா ப்ளஸ் நண்பர்களே, டபுள் ஃபைவ் வந்திருக்கு. ட்ரா நம்பரில் ஒரு அஞ்சு ஏபிசி போர்டில் எதில் வேணாலும் இறங்கலாம். அந்த மாதிரியான ரிசல்ட்டு வந்து வந்திருக்கு. நாம் பழைய வீடியோவில் அதை நாம் ஷோ பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. ஸோ டபுள் ஃபைவ் வந்திருக்கு. கொஞ்சம் அஞ்சு மேலே உங்களோட கவனத்தை வச்சுக்கோங்க. ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு உங்கள் கணிப்பில் பவராகவோ இல்லை ஒரிஜினல் நம்பராகவோ வந்தால் மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஏ போர்டில் ஆறு ஏழு எட்டு, பி போர்டில் அஞ்சு ஆறு மூணு, சி போர்டில் ஒம்பது ஒன்று ஏழு. பி போர்டில் ஒம்போதும் சி போர்டில் மூணும் சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. என்னோடய கணிப்பில் ரிப்பீட்டடாக வர்றதுனால சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன். ஓகே நண்பர்களே நண்பர்களே இங்கே நான் கொடுத்துருக்கிற நம்பர் என்னோடய கணிப்பில் தனிப்பட்ட முறையில் வரக்கூடிய நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்களோட கணிப்பில் இந்த நம்பர் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைனா இதை ஒரு கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏபிபிசி பார்த்துருவோம்.
ஏபி ஆறு அஞ்சு எட்டு மூணு ஆறு ஒம்பது ஏழு மூணு எட்டு அஞ்சு ஏழு ஆறு, பிசி அஞ்சு ஒம்பது ஆறு ஒன்று மூணு ஏழு ஒம்பது மூணு அஞ்சு ஏழு ஆறு மூணு, ஏசி ஏழு ஒன்று எட்டு ஏழு ஏழு மூணு எட்டு ஒன்று ஆறு ஒன்று ஆறு ஒம்பது. நண்பர்களே, நான் இங்கே கொடுத்துருக்க இந்த ஏபிபிசிஏசியில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ இன்றைக்கி ரிசல்ட்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டும் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஸ்ட்ராங் டிஜிட் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, my strong டிஜிட்டில் ஜீரோ ஒம்பது ஏழு ஜீரோ ஒம்பது எட்டு ஜீரோ ஒம்பது அஞ்சு எட்டு ஏழு அஞ்சு ஏழு அஞ்சு ஏழு ஜீரோ அஞ்சு ஒம்பது. நண்பர்களே, இங்கே நான் கொடுத்துருக்க ஸ்ட்ராங் டிஜிட் வந்து எனக்கு ஏபிசி போர்டில் நான் கொடுக்காத நம்பர் ஸ்ட்ராங்காக எனக்கு கிடைச்ச நம்பரை இங்கே நான் வந்து த்ரீ டிஜிட்டாக நான் வந்து ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வருதுன்னு பாருங்கள். வந்துச்சுன்னா ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஆல் போர்டில் ஒம்பது ஏழு கொடுத்துருக்கேன். ஒம்பதும் எனக்கு ரிப்பீட்டடாக கிடச்சிட்ருக்கு, ஏழு எனக்கு ரிப்பீட்டடாக கிடச்சிருக்கு. ஸோ ஒம்பது ஏழு ஆல் போர்டில் நான் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. நண்பர்களே, இங்கே ட்ரா ட்ரிக்கில் எட்டு ஜீரோ மூணு எட்டு ஜீரோ அஞ்சு எட்டு ஜீரோ நாலு ஜீரோ அஞ்சு எட்டு ஜீரோ ஏழு நாலு ஜீரோ ஏழு ஒம்பது. நண்பர்களே, இங்கே ட்ரா ட்ரிக்கில் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி அதோட பவராகவோ இல்லை அதோட ஒரிஜினல் நம்பராகவோ நான் இங்கே எடுத்திருக்கேன். இங்கே நான் பொதுவாகவே வந்து ஒரு பவராக வச்சு உங்களுக்கு ஒரு நம்பர் நான் கொடுக்கறதில்ல. நான் எடுக்கிற நம்பர் ரிசல்ட்டில் ஏபிசியில் என்ன நம்பர் மேட்ச் ஆகுதோ அந்த நம்பரை இங்கே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். இதை தாண்டி ஏதாவது வேறு நம்பர் ஸ்ட்ராங்காக உங்களுக்கு கிடச்சிச்சின்னா தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸுக்கு அது ஒரு நல்ல ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே நண்பர்களே, ட்ரா நம்பர்லேயும் ஒரு ந ஒரு ட்ரா நம்பர் ட்ரா ட்ரிக்லேயும் ஒரு நல்ல நம்பர் ரிசல்ட்டாக கிடைக்குங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இதை கொஞ்சம் பார்த்துங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷன் கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. இன்றைக்கி பெஸ்ட்டு காம்பினேஷனில் அஞ்சு ஏழு பிசியில் நான் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. அஞ்சு ஏழு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எனக்கு இருக்குது. அஞ்சு ஏழு பிசியில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த நம்பர் கான்ஃபிடண்ட்டாக இருந்தால் ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. உங்கள் கெஸிங்கில் வேறு நம்பர் இருந்தால் இந்த நம்பரை அவாய்ட் பண்ணிடுங்க. அஞ்சு ஏழு பெஸ்ட்டு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் நம்புகிறேன். நான் நாளைக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டோடையும் ஒரு நல்ல கெஸ்ஸிங்கோடையும் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குதிரை மார்க் சேனல். நன்றி நண்பர்களே, வணக்கம்.